மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிகாலை மூலவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு பலவித மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் அம்மன் மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உற்சவ அம்மனை இரவு பதினோரு மணிக்கு ஊஞ்சல் மேடைக்கு அழைத்து வரப்பட்டு ஊஞ்சலில் அமர வைத்து பூசாரிகள் பாரம்பரிய தாலாட்டு பாடல் பாடினர். ஊஞ்சல் மண்டபம் எதிரில் இருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் அறங்காவலர்கள் குழு மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.